Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற புதிய கட்சியை இன்று தொடங்கியிருக்கிறார். அவரது அரசியல் வருகையின் தாக்கம் தேர்தலில் எதிரொலிக்குமா? அவரது அரசியலால் யாருக்கு நஷ்டம், யாருக்கு லாபம்? விஜய் யாருக்கு சவாலாக இருக்கப் போகிறார்? இவை அனைத்தும் குறித்து தொலைபேசி வாயிலாக அலசுகிறார் மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீநிவாஸ்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக அதிகாரபூர்வமாக அரசியலுக்கு வந்திருக்கிறார் விஜய். அவர் தொடங்கி இருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு நம்முடைய வாழ்த்து. ஏன்னா அரசியல்ல யார் வந்தாலும் முதல்ல வாழ்த்து, அதற்கப்புறம் விமர்சனம், மற்ற எல்லாமே வரும். விஜய் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் 2009 முதல் பேச தொடங்கிய காரியம். அவர் கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் காவலன்கிற ஒரு படத்தில் நடித்திருந்தார். நடித்து முடித்த கையோட 2010 வாக்குல அவர் காங்கிரசுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்தார். அந்த டயத்துல தமிழகத்தில் கலைஞருடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அவர் நேரடியாக போய் ராகுல் காந்தியை சந்தித்ததை டிஎம்கே ரசிக்கவில்லை. எனவே அந்த காவலன் படம் தொடர்பாக சில பிரச்சனைகள் உருவாகின. அதற்கு பிறகு 2011 தேர்தல். அப்போது அவருடைய தந்தை, அதாவது விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் ஜெயலலிதாவை சந்தித்தார். விஜய் ரசிகர் மன்றம் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு தருவதாக அறிவித்தது. 2011 தேர்தலில் ஜெயலலிதா அமோகமாக வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு பிறகு எஸ் ஏ சந்திரசேகர் கொடுத்த பேட்டியில் ஜெயலலிதாவின் மகத்தான வெற்றியில் எங்களுடைய பங்கும் இருந்தது, ராமருக்கு அணில் உதவி செய்தது போல நாங்கள் உதவி செய்தோம் என்று கூறியிருந்தார். ஸோ அதாவது விஜய் ரசிகர்களால ஜெயலலிதா ஜெயித்தது போல சொல்லியிருந்தார். இதை ஜெயலலிதா ரசிக்கவில்லை. இதை தொடர்ந்து விஜயனுடைய அந்த தலைவா படம் அதனுடைய ரிலீஸ்ல பிரச்சனையாச்சு. அதற்கு பிறகு அதே போல விஜய் பிஜேபியை குறிப்பாக மோடியின் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு விஷயங்களை எதிர்த்து தன்னுடைய படங்களில் வைத்திருக்கிறார். குறிப்பாக ஜிஎஸ்டி எல்லாம் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி தன்னுடைய படங்களில் அவர் நிறைய பேசியிருக்கிறார்.
அதே போல மத்திய அரசுடைய வருமான வரித்துறை அவருடைய இல்லங்களில் ரெய்டு நடத்தி இருக்கிறது. ஆக்சுவலாக அந்த ரெய்டு நடத்தினப்போ நெய்வேலியில விஜய் ஒரு ஷூட்டிங் இருந்தது எனக்கு நினைவு இருக்கிறது. அப்போ நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம் என்பதை காட்டும் விதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரசிகர்கள் அந்த இடத்துல கூடினாங்க. அதாவது என்னைக்கு ரெய்டு நடந்ததோ அன்னைக்கு 50,000 ரசிகர்கள் நெய்வேலியில் கூடினார்கள். அது அவருக்கு இருக்கிற மாசை காட்டியதாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போது அவர் கட்சியை தொடங்கி இருக்கிறார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட போறதில்லை, சட்டப்பேரவை தேர்தலாம் போட்டியிட போறோம். அதனால கால அவகாசம் கருதி, ஏன்னா இப்பவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2-3 மாசத்துல வந்துடும். அதுக்குள்ளேயும் எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஏன்னா கட்சிங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, அமைப்பு ரீதியாக கொடி, சின்னம், அது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இப்படி ஏகப்பட்ட வேலை இருக்கு. அதனால நாடாளுமன்ற தேர்தலுக்கு குறுகிய காலம் மட்டுமே அவகாசம் இருக்கின்ற காரணத்தினால் சட்டப்பேரவை தேர்தலில் தான் நாங்கள் போட்டியிடப் போகிறோம் என்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் அவர் கூறியிருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, குறுகிய கால அவகாசம் தான் இருக்கு, அதனால நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்லை, சட்டப்பேரவை தேர்தலில் தான் குறி வைக்கிறோம். அதனால இப்ப கட்சி ஆரம்பிச்சாலும் நாங்க போட்டியிட போவது சட்டப்பேரவை தேர்தலில் என்று கூறியிருக்கிறார். இதுல என்ன டவுட் அப்படின்னா, இந்த அறிவிப்பை அவர் எதற்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கொடுத்தார்? ஆக்சுவலா இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே அறிவிப்பு, ஆனால் சட்டப்பேரவை தேர்தலின் போதுதான் போட்டி. அப்படிங்கிறப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற அடுத்த 3 மாத காலமுமே அவர் போட்டியிடாவிட்டாலும் அவரை பற்றித்தான் விவாதம் இருந்து கொண்டிருக்கும், அவரை மையப்படுத்தி டாக்ஸ் இருந்து கொண்டிருக்கும். இது நாடாளுமன்ற தேர்தலின் போதே தன்னுடைய ஆகிருதியை காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக விஜய் பயன்படுத்திக் கொள்ளக்கூடும். அதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இல்லைன்னா அவர் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு இந்த டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்க நல்ல ஒரு முகூர்த்த நாள் பார்த்து அவர் அறிவித்திருக்கிறார். இல்லை இப்போ வருகிற அந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் இவரால் யாருக்கு நஷ்டம் இருக்கும், இவர் யாருக்கெல்லாம் சவாலாக இருப்பார் அப்படிங்கிறது பார்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். என்னன்னா, அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் யார் யார் பகைச்சு கொண்டு இருந்தார் அப்படின்னு. ஸோ அவர் வந்து டிஎம்கேயோட மோதி இருக்கிறார், ஏடிஎம்கே சேலஞ்ச் பண்ணியிருக்கிறார், அதற்கு பிறகு பிஜேபி விமர்சனம் செய்திருக்கிறார்.
மத்திய அரசினுடைய வருமான வரித்துறை ரெய்டு நடத்தி இருக்கிறது. அப்படிங்கிறப்போ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லலாம். தொடக்க காலங்களில், அதுவும் குறிப்பாக இந்த சட்டப்பேரவை தேர்தல் காலகட்டத்தில் அவர் அநேகமாக யாருடையும் கூட்டணி வைக்க மாட்டார். இதை உறுதியாக சொல்ல முடியும். அவர் தனித்து மோதி பார்ப்பார். ஆனால் அவர் யாருக்கு சவாலாக இருப்பார் அப்படின்னா, அநேகமாக 2026 தேர்தல் அப்படிங்கிறது மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு இளைய தலைமுறை தலைவர்களுடைய போட்டி களமாக இருக்கும். பிஜேபியினுடைய அண்ணாமலை அவர்கள். அதே போல நிச்சயமா 2026 தேர்தல் டிஎம்கேவுடைய சார்பில் முதல்வர் வேட்பாளராக உதயநிதி களமிறக்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறப்போ உதயநிதி, அண்ணாமலை, இப்ப கிட்டத்தட்ட அதே ஏஜ் குரூப்ல விஜயும் களத்துக்கு வந்து சேருகிறார். அப்படிங்கிறப்போ எல்லா கட்சிகளுக்குமே, இங்க இருக்கக்கூடிய பிரதானமான அத்தனை கட்சிகளுக்கும் சவாலாக இருப்பார். இளைய தலைமுறை தலைவர்கள் அத்தனை பேருக்குமே சவாலாக இருப்பார். இந்த தேர்தலை பொறுத்தவரை அவர் தனித்து தான் போட்டியிடுவார். ஏன்னா அவர் எல்லா கட்சியும் அவர் சேலஞ்ச் பண்ணுகிறார். அவருடைய அறிக்கையை படித்து பார்த்தால் லஞ்சம் ஊழலை எதிர்ப்பதற்காக அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் ஜாதி மத பேதங்கள் அற்ற, இல்லாட்டி அந்த பேதத்தை வளர்க்காமல் இருப்பதற்கு அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அவருடைய நோக்கத்தில் அவர் டிஃபைன் பண்ணுறப்போ அப்படிங்கிறப்போ நிச்சயமா தன்னுடைய பலம் என்ன என்பதை அறிவதற்காக இந்த 2026 தேர்தலில் போட்டியிடுவார். அப்படி போட்டியிடுகிற பட்சத்துல அவர் தனித்தே தான் களம் காண்பார். அவர் எல்லாருக்குமே சவாலாக இருப்பார். இப்ப களத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அவர் ஒரு கூடுதல் சவாலாக, இன்னொரு சவாலாக மாறுவார். அவருடைய சவால் அதை எப்படி மக்கள் அங்கீகரிக்கிறாங்க அப்படிங்கிறது போக போக தெரியும். அதை முதல் நாள்லயே நம்ம கணிக்க முடியாது, பார்க்கலாம்.
இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது. விஜயின் தாக்கம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்னவாக இருக்கக்கூடும்? ஒன்று. இரண்டு, ஒருவேளை விஜயின் வருகை நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி காம்பினேஷனில் ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வருமா?
இல்லை, இதற்கான பதிலை அவங்க அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து யாரையும் ஆதரிக்க போவதில்லை, என்னுடைய ஆதரவு எவருக்கும் கிடையாது அப்படிங்கிறப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் கட்சி தான். அதை தாண்டி அவர் யாரையுமே சப்போர்ட் பண்ண போறதில்ல. அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கிறார், அவருடைய அறிக்கையிலே இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவர் யாரையும் சப்போர்ட் பண்ண மாட்டார். அவருடைய வருகையினால இன்னாருக்கு பாதிப்பு இன்னாருக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்காது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலிலும் இவர் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருப்பார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். போட்டியிடாத நிலையிலேயே அவர் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அத்தனை விவாதங்கள் அத்தனை இதுலையும் இவருடைய பேர் இனி அடிபட்டு கொண்டே இருக்கும். இவர் டாமினேட் பண்ணுவார். ஸோ போட்டியிடாத நிலையிலேயே ஒரு தேர்தலை என்னால் டாமினேட் பண்ண முடியும்னு காட்டுறதுக்காகத்தான் அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தேதி அறிவிக்கிறார்.
விஜயினுடைய வருகையால் தற்போது அமைத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிகளில் கட்சிகள் தங்களுக்குள் ஏதேனும் மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பிருக்கிறதா, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு?
அதாவது 70ஸ்ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்போ ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருந்தது. ஏன்னா அது வரைக்கும் எம்ஜிஆர் ரசிகர்கள் எத்தனையுமே டிஎம்கே உறுப்பினர்களாகவும் இருந்தவர்கள். இந்த எம்ஜிஆரே தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இனி எம்ஜிஆருக்கு விசுவாசமா இருக்கிறதா டிஎம்கேக்கு விசுவாசமா இருக்கிறதான்னு ஒரு கேள்வி எழுந்தது. அப்ப ரசிகர்கள் எடுத்த நிலைப்பாடு எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருப்பது. அதனால அதிமுகவுக்கு அவர்கள் தங்கள் ஆதரவை வழங்கினார், அதிமுக உறுப்பினர்கள் ஆனார்கள். இப்ப அதே போல விஜயனுடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. இனி அவங்க அத்தனை பேரும் அந்த கட்சியை உதறிட்டு விஜய் பின்னால வரப்போறாங்களா, இல்லாட்டி அந்தந்த கட்சியிலே இருந்து கொண்டு திரைப்படங்களில் மட்டும் விஜயை ரசிப்பது முடிவு பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் சர்வ நிச்சயமா ஒரு 90% விஜய் ரசிகர்கள் நேரடியாக ஒரு கட்சியை நோக்கி வந்து விடுவார்கள். அதுல பெருசா சந்தேகம் கொள்ள எதுவும் இல்லை. ஆனால் இப்படி விஜய் கட்சி ஆரம்பிக்கின்ற தாக்கம், அந்த தாக்கம் வந்து அரசியல்ல என்ன விதமான மாற்றத்தை கொண்டு வரும், குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா, இப்ப விஜய் வர்றதுனால ஒவ்வொரு கட்சியும் இதனால நமக்கு பாதிப்பு இருக்கு, இதனால பிரச்சனை அப்படின்னு கால்குலேட் பண்ணினால், முன்னை காட்டிலும் இப்போது ஒரு வலுவான கூட்டணிக்கான தேவை இரண்டு தரப்புக்குமே தேவைப்படுகிறது. இப்ப ஏடிஎம்கேக்கும் கூட்டணிங்கிறது இனி ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. ஏன்னா இவர் களத்துக்கு வந்து விட்டார். அதே போல டிஎம்கேக்கும் கூட்டணி, அந்த கூட்டணி சார்ந்த வலிமை ரொம்ப தேவைப்படுகிறது. ரெண்டு கட்சி போனா போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தெனாவட்டா இனிமே டிஎம்கேயும் ஒரு முடிவை எடுக்க முடியாது. அதனால இப்போது விஜயனுடைய வருகை என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளுக்கு கூட்டணியின் அவசியத்தை வலியுறுத்தி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.